நேரம் 9:44. அன்றைய நாளுக்கான பாமுக தினக்கவி வருகின்றார்கள். வணக்கம், வாங்குவோம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தினக்கவி 1982 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பசி. உலகில் கொடிய துயரொன்று உளதாயின் பசி என்பேன். உலகில் கொடிய துயரொன்று உளதாயின் பசி என்பேன். நிலவும் நிலமும் தொட்டே வரச் சென்றார். நிலவும் நிலமும் தொட்டே வரச் சென்றார் வளர்ச்சியில். இன்னும் வறுமை தீரவில்லை எங்கோர் மூலையில். இன்னும் வறுமை தீரவில்லை எங்கோர் மூலையில். பசித்த வயிற்றோடு ஒரு ஜீவன் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான். பசித்த வயிற்றோடு ஒரு ஜீவன் வாழ்ந்து கொண்டுதான். உணராது நாமோ ஆடம்பர வாழ்வில். இறைவன் படைப்பிலேனோ இந்த ஓர வஞ்சகம் அறியேன். இறைவன் படைப்பிலேனோ இந்த ஓர வஞ்சகம் அறியேன். எய்த்து பிழைக்கும் கூட்டம் வாழ்ந்து சிறக்க, எய்த்து பிழைக்கும் கூட்டம் வாழ்ந்து சிறக்க, வறுமை கொண்டு தவிக்கும் மனங்கள் தளர்ச்சியில். வறுமை கொண்டு தவிக்கும் மனங்கள் தளர்ச்சியில். விடை தெரியா வினா வயது, விடை தெரியா வினா வயது. இல்லை பாரா முகமாய்த்தானோ, இல்லை பாரா முகமைத்தானோ. இன்று ஒருவருக்கு நாளை நமக்கு யாகலாம் இவ்வறுமை. இன்று ஒருவருக்கு நாளை நமக்கு யாகலாம் இவ்வறுமை. பகிர்ந்துண்டால் பறவையாய் வான்முட்ட எழலாம். பகிர்ந்து உண்டால் பறவையாய் வான்முட்ட எழலாம். அன்று தனக்குத்தான் மட்டுமே என்றார், அன்றி தனக்குத்தான் மட்டுமே என்றால் படுகுழிக்குள் போகலாம் என்பேன். தனக்கு மட்டும்தான் என்றால் படுகுழிக்குள் போகலாம் என்பேன். நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுடன் வந்து தியானடீசன். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 1877வது ஆக்கமாகும். கற்றது கைமளவு கைமண் அளவு. கற்றது கைமண் அளவு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. உலகத்தை சுற்றி வந்தாலும், தீராத நோய்களில் சுமந்து வந்தாலும், ஆயிரம் ஆயிரங்கள் ஜென்மங்கள் எடுத்தாலும், ஆண்டவன் பெண்ணி அலைந்து திரிந்தாலும், ஆயிரம் ஆயிரம் புத்தகங்களை படித்து வந்தாலும், கவிகளை எழுதி படித்து கொட்டினாலும், அனைத்தே மறைந்து நடந்து வந்தாலும், இலைகளைப் போல உதிர்ந்து வந்தாலும், அன்பு பாசத்தை இழந்து வந்தாலும், அடிமை விலங்கினை உடைத்து வந்தாலும், நான் பெரும் கவிஞன் பட்டம் பெற்றவன் என்றாலும், தம்பண்டம் படித்து திரிபவனும் மேடை பேச்சில் வெளுத்து வாங்கினாலும், இன்று வரை கற்றது கைமண் அளவுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவா கடலளவா?
உலகளவு,
உலகளவு.
நீங்க சொன்னது என்ன?
கடல்.
கடலளவு,
கடல் அளவு.
அளவு.
இந்த கடல் அளவு.
அதுவும் வரும் நினைக்கிறேன். இல்லை இல்லை தானே என்ன சரியா?
அதுதான் கூட கடல் தானே இருக்கு.
அவ வேர்ல்ட மறந்து போனோம்.
அவர் வேர்ல்டை மறந்து தண்ணிக்குள்ள
ஓ, சமர் தானே, பின்ன அவருக்கு தேவையே வந்துது.
தொபக்கடியண்டு குதிச்சிட்டார் கடலுக்குள்ள.
இந்த அவ இருக்கிற அவாக்கு அக்கா அக்கா பி எடுங்கோ.
வணக்கம், வாங்க.
இனிய இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களையும் nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். தினக்கவிக்காக என்னுடைய இலக்கம் 155. தேடல் தேடல். முற்றுப்புள்ளியில்லா தொடரும் தொடராய் இன்னும் இன்னும் வேண்டுமென தேடுகின்ற தேடல். முற்றுப்புள்ளியில்லா தொடரும் தொடராய் இன்னும் இன்னும் வேண்டுமென தேடுகின்ற தேடல். பணத்திற்காய் பொருளுக்காய் பதவிக்காய் புகழுக்காய், பணத்திற்காய் பொருளுக்காய் பதவிக்காய் புகழுக்காய் தேடுகின்ற தேட்டத்திலே அன்பை தொலைத்து, தேடுகின்ற தேட்டத்திலே அன்பை தொலைத்து, உற்றம் சுற்றம் என்ற பற்று எங்கோ பறக்க, உற்றம் சுற்றம் என்ற பற்று எங்கோ பறக்க, சொந்த பந்த பாசமென ஏதுமில்லா வெற்றிடத்தில், சொந்த பந்த பாசமென ஏதுமில்லா வெற்றிடத்தில், என்ன தேடி பலன் என்ன, என்ன தேடி பலன் என்ன கண்டோம் இப்பாரினிலே, என்ன தேடி பலன் என்ன கண்டோம் இப்பாரினிலே, கண் மூடினால் மண் தின்னும் என்பதன்றோ நம் தேடலின் முற்றுப்புள்ளி, கண் மூடினால் மண் தின்னும் என்பதன்றோ நம் தேடலின் முற்றுப்புள்ளி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என்ன கூட
நாளைக்கு கவிதை நேரம் மட்டும் தரையில்லை.
முழங்கல்ல
கவிதை நேரம் இந்த வாரமும் விருப்பு தலைப்பில தான் எழுத சொல்லி அதிபர் போட்டு இருக்கிறார்.
இந்த வாரமும் விருப்பு தலைப்பா?
ஆமாம் ஆமாம், நான் நேற்று கேட்டு எழுதியிருந்தேன். அப்பொழுது இந்த வாரமும் விருப்பு தலைப்பில் எழுதவும் என்று போட்டிருக்கிறார்.
அப்ப நாங்க போன வாரம் பேசிக்கொண்ட மாதிரி பாசத்தை பற்றி அம்மாவை பற்றி தானே போன அவன் அது இல்லை அம்மா
இல்ல, போன வார கிழமை கூடுதலான ஆக்கள் அந்த முள்ளி வாக்கலண்டை இதை பற்றி தானே கூட விருப்பு தலைப்பு.
முள்ளி வாய்க்கால்
ஆனால் முள்ளி வாக்கலண்டை தான் அதிகம் எழுதினோம்.
முள்ளு வாய்க்கால் தான் வந்திருந்தார்.
இந்த முறை
என்ன எழுதலாம்?
நீங்கள் எதென்றாலும் நீங்கள் எழுதலாம் என்ற மாதிரி தான் விருப்பு தலைப்பில் எழுதலாம்.
விருப்பு.
ஜெயமலர் அவர்கள் மேலே உயரத்தில் வாங்க. மேலே மேலே வாங்க.
கவிதை கவிதை மற்றவர்கள் இல்லை தானே?
என்ன பாமுகம்
யாக்கா விளங்கை.
நாளைக்கு கேள்விக்கணல் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்
இதுக்கு முன்னுக்கும் கவிதைக்கு முன்னுக்கும். சரி, ஓகே. நாளை கவி நேரத்துக்கு முன்பதாக கேள்வி கணையால், பின்பு வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுக் கொள்ளும் கேள்வி கணையால்.
ஆமாம்.
சரி, நன்றி.
இந்த இப்ப இந்த நாளை கிழமை வெள்ளிக்கிழமையான் அடுத்த வாரத்திற்கானது வந்து உங்களுக்கான அது ஸ்பெஷலாக கேள்விக்கணைகளாக இருக்கும். அது நான் கடைசி வாரம் சொல்லுகிறேன் என்னண்டு. மூன்றாவதாக வரும் இல்ல, அந்த இதில் உங்களது புள்ளிகளை புறம்பாக இந்த கேள்விக்கணை புள்ளிகள் உங்களுக்கு கூட்டப்படும்.
22. இப்போ இந்த கிழமையும் வார கிழமையும் இருக்கும் தானே?
ஆமாம் ஆமாம்.
2 நாள், வியாழன் வெள்ளியுமா?
அதான் மூன்று வருகிற மூன்று கேள்விக்கணைகள்.
2 நாளும் இருக்கா? வியாழனும் வெள்ளியும் இருக்கா?
வியாழன் இருக்கு, வெள்ளி இருக்குது, அடுத்த கிழமை செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய். சரி, ஓகே.
செவ்வாய் மட்டுமா?
ஓ சரி,
செவ்வாய் மட்டும்.
செவ்வாய் மட்டும்தான்.
சிவதர்சினி வெள்ளி செய்கிறாராம்மா?
வியாழ ஆமாம் ஆமாம், அவர் வெள்ளிக்கிழமை செய்வார்.
அது தெரியலை நான். ஓகே, சரி.
ஜெயாக்கா திங்கக்கிழமை செய்வீங்க தானே?
நான் திங்கள் செய்வேன், செய்துட்டு
திங்கள் செவ்வாய்.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம். அந்த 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 கிழமையான அது அவ்வளவும் புறம்பானதாக கூட்டப்படும் உங்களுக்கு.
திங்கள், ஓகே, சரி.
ஓகே.
நியூஸ் சார் வாங்க. வணக்கம்.
மற்றது நான் இன்றைய கவிதை மூன்று பேருடைய கவிதையும் கேட்டேன். எனக்கு
தினமொரு பாமுக கவி, தினமொரு பாமுக கவி.
சரியா, நியூஸ் சார் கூப்பிட்றேன் நான். ஓகே,
நான் சொல்லிட்டேனே.
சொல்லிட்டீங்க.
அதான் ஆமாம் ஆமாம், அவர் சொன்னார்.
ஓகே ஓகே. ஆ, தினக்கவி.
இப்ப கவிதை சொன்னார் அவர்.
ஓகே, சொல்லுங்க.
தினக்கவியா. மூவருடைய கவிதையும் மிக சிறப்பாக இருந்தது. சிவதர்சினியின் கவிதையில் எனக்கு ஒரு கேள்வி எழும்பியது. அவர் சொன்னார், பகிர்ந்து உண்டால் பறவைகள் போல வானத்துல பறக்கலாம் என்று வந்திருந்தது தானே. அப்ப காகம் கூட சில நேரம் பாருங்க, நாங்கள் வீட்டில இருந்து சாப்பாடை போட்டா தனக்கு மட்டும்தான் கொத்தி எடுத்துக்கொண்டு ஓடிடும்.
இல்லை இல்லை, காகம் எல்லாரையும்
அதோட பக்கத்துல நின்றா கூட சில நேரம் அந்த காகம் கூடாது.
நாகம் கூடி அழைக்கிறது,
கூப்பிடும், நாய் கலைக்கும். நாய் தான் கலைக்கிறது, காகம் கூப்பிடும்.
கூடி கூடிக்கு கூப்பிடும்.
இல்ல இல்ல, கூடி இருக்கிறது தான். ஆனா சில நேரம் வந்து கொத்தி பக்கத்துல நின்றாலும் தனக்கண்டு எடுத்துக்கொண்டு ஓடிடும்.
அது ஒன்றும் செய்யலாம், அது கூட்டம் போட்டு பிளான் பண்ணி தான் பாருது.
இல்ல இல்ல இல்ல, நான் அது சரி.
இல்ல, அதுல சக்தி, அதுல சக்தி அது.
இப்ப நான்
அது ஆகங்கள்ல இருக்கு அண்டங்காக்காவாக.
அதான் அது அண்டங்காக்காயா இருந்தாலும் சரி, அரிசி காக்காவா இருந்தாலும் சரி, என்ன
மனுஷன் மாதிரி இருக்குதானே பறவைகள்லையும். ஆ,
கூடி உண்டதால தானே கத்தி காகங்கள் கத்தி
அண்டம்
ஆகம் கூடி வாழ்ந்து ஒற்றுமையா வாழ்றேன்னு எனக்கு
எல்லாத்தையும் கூப்பிடுது. எல்லாத்தையும் கூப்பிட்டு அது தன்னை ஒவ்வொருத்தரும் தன்னை அந்த அழகால கொத்துது.
சொல்ல விடுறீங்கள் இல்லையே.
எல்லாரும் கொத்துவார்கள்.
ம்.
என்ன அண்டங்காக்காயா இருந்தாலும் சரி, அரிசி காக்காவா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற காக்காக்கள் தூக்கி கொண்டு போயிருந்த எனக்கு மட்டும்தான் மணி. அது உண்மையில் மிக சிறப்பா இருந்தது அவருடைய கவிதை. பசி இருந்தால் மற்றவர்களுக்கு பயந்து உண்ண அந்த இது மிக மிக சிறப்பு. ஜெயாக்காவும் உலகில கற்றதுக்கு இன்னும் எத்தனை தான் எவ்வளவுதான் கற்று கொண்டிருந்தாலும் எத்தனை வயது சென்றாலும் கற்கிறதுக்கு வயது எல்லாம் கிடையாது.
கல்விக்கு கல்விக்கு இது இல்லை.
மிக ஆமாம், மிக மிக சிறப்பானது. நேவி சக்காவிடம்
எல்லைக்கு கரை, அப்போ கல்விக்கு கரை இல்லை தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் மறதி என்று கட்டாயம் வந்து சேரும்.
ஆம் ஆமாம்
சரியா? இப்போ நீங்கள் சின்னத்தில் படித்து ஞாபகம் வைக்கிறதுக்கும் பிறகு பிறகு நாங்கள் படித்து ஞாபகம் வைக்கிறதுக்கு சரியான வித்தியாசம் இருக்காது ஞாபகத்தில். ஆனால் கல்விக்கு கரை இல்லை தான். அது எத்தனை வயது இருந்தாலும் அதை படிக்கலாம்.
அதுதான்.
அதை ஞாபகத்தில் வச்சு விட்டோம்னா சரி.
இவர் நேவி சக்காட தலைப்பு என்னக்கா?
தேடல்.
தேடல் தேடல்
தேடல்.
தேடல். ஓகே ஓகே, எனக்கு அந்த அந்த தலைப்பு ஓகே, மிக மிக சிறப்பு. எல்லாரும் தேடுவோம் தேடுவோம் தேடுவோம், தேடி தேடிக்கொண்டே இருப்போம்.
தேடி தேடி என்னத்தை கண்டோம்?
அதான் கடைசியா ஒன்றும் போயக்களை தேடினதையும் கொண்டு போக போறது கிடையாது.
அதானே.
போயக்களை வச்சு விட போறதும் இல்லை. தேடின பொருளை கடைசியா எல்லாத்தையும் புடுங்கி எடுத்து வச்சு போட்டுத்தான் விடுவார்கள்.
தேடி தேடி
ஆனா தேடுறது என்று சொன்னாலும்
சொல்றீங்க. யார் அதை உணர்றாங்க?
அதுதான் ஒன்றும்
யார்
இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா
இல்லை.
தேடாம இருக்கிறாங்க? அதான் தேடுறது.
என்ஜாய் பண்ணுங்க ஐயா. இப்போ தேடியவர்கள் எல்லாம் ஒரு நாள் ஹாலிடே என்றாலும் பறந்துடுவார்கள். டிக்கெட்டை போடுவார்கள், நாங்கள் ஹோட்டலில் புக் பண்ணுவார்கள், ஓடி போய் நல்லா என்ஜாய்.
ஆமாம்
அது சும்மா நடந்து போகிறண்டாலும் இடம் தான் பார்க்கணும் மட்டும் இல்லை, அந்த ரோட்டால் நடந்து போகிறதுக்கு அவர்கள் போவார்கள்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ண பழகுங்கோ. சேர்த்து சேர்த்து வைக்காதீங்க.
ஆமாம், யாரும் வந்து தானே அனுபவிக்க போயினும்.
ம். ம். ஓ, அதான் நடக்கும்.
அதுதான்.
உங்களோட நாட்டில் இருக்கிறதாலே மாறதான் அனுபவிக்க போகணும். அதுக்கு அதை யோசிங்க. அதை விட அந்த காசை இங்கே கட்டி இருந்தா நீங்கள் சந்தோஷமா வாழுங்க.
அது
அந்த வீட்டை கட்டி இருக்கிற இடத்துல
அதுவும் இருக்கிற இடத்துல.
போய் ஹொலிடேல நிற்கிறதுக்காக ஒரு வீட்டை கட்டாதீங்க. வாங்க ஜெயபலன் அவர்களே.
ஆமா. நானும் 3 கவிதைகளையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். பசி பசி வந்து ஒருதன் கூட சமைச்சு கொட்டுறான்னா அங்க அதே அளவுக்கு அங்க ஒரு ஆள் பசியோட இருக்கின்ற அர்த்தம்.
ம் ம்
ம்.
எவ்வளவுக்கு நாங்கள் கூட அளிக்கிறோமோ அவ்வளவுக்கு அந்த ஆக்கள் அங்கால பசியோட தவழ்றார்கள் தான் அதன் அர்த்தமா வருகிறது.
ம்
உலகமே அப்படித்தான், எந்த நாடுன்னு இல்லை, ஏதோ ஒருதன் கூடுதலாக தேவையில்லாம செய்யறதெல்லாம் அங்க இன்னொரு ஆளுக்கு அது தேவைப்படுகிறதா இருக்கிறது.
ம் ம்
ஆனா அதை மனுஷர் நினைக்கிறே இல்லை. அதை நாங்கள் எங்களுக்கு மிஞ்சினதை மற்றவை கொடுக்கணுமேன்றதை நினைக்கிறதில்லை. தங்களுக்கு இன்னும் வேணும் வேணும்னு நினைக்கிறதே ஒழிய மற்றவனுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறது குறைவு. குறைவு என்ன இல்லைன்னே சொல்லலாம்.
ம் ம்.
அங்கனேக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு அங்கனேக்கு வரலாம்.
இல்லை. ம்.
100க்கு ஒரு வீதம்.
தேவையில்லாத எல்லாத்தையும் வேண்டி வேண்டி வீட்டுக்கு வைக்கிறதே ஒழிய அது இன்னொருத்தனுக்கு பிரயோசனப்படும் தான் நினைக்கிறேன் இல்லை. அது அது உலகத்துல எல்லாரும் அப்படித்தான். மற்ற அந்த தேடல் கவிதையும் அவர் சொல்லும் போதே நான் நினைக்கிறேன் கடைசியா மண்ணுக்கு தான் இதையன்னு சொல்லி அதே மாதிரி அவர் முடிச்சார் கொண்டு தொடக்க எங்கே நினைச்சேன் நான் இதுதான் வரப்போகுதுன்னு.
ஆ.
ஆனா கவிதை மாதிரி சொன்னேன்.
அதுதான் கண்ணை மூடுனா மண் தான் எங்களை தின்ன போகுது. நாங்க என்னத்தை தேடி எப்படிதான் எல்லாம் பெரிய
அது மண்ணுக்கு மண் தான் எங்களை தின்னுமென்றது அது அப்படியே நான்
மண்ணு
கோட்டையை
நினைச்சது அப்படியே
தின்னும், அப்புறம் அங்கால சாம்பலாக
பெட்டி பெட்டியா
மாறுது.
பறக்கும்.
வச்சாலும், பெட்டி பெட்டியா பணத்தை வச்சு வச்சாலும் எங்களோட அது வரப்போறதும் இல்லை.
ஆ ஆ. ம்.
எங்களுக்கு ஒரு உடுப்பு, ஒரு ஒரு சாரி ஒன்று உடுத்தி விடுவாங்க.
அது சாரியோண்டு எங்கட இல்லை.
அது
ஆனால் இஸ்லாமியரெல்லாம் அதுவும் இல்லை. எப்படி வந்தியோ அப்படியே மண்ணுக்குள்ளே போ.
அதுதான் ஒரு ஒரு வெள்ளி
எங்களுக்கு ஒரு கூரை, ஒரு புருஷன் இருக்கிற போது நாங்க செத்துட்டோம்னா எங்களுக்கு ஒரு கூரை சாரி மாதிரி ஒரு நல்ல ஆடம்பரமா நல்லா உடுத்தி நல்ல நகையெல்லாம் போட்டு அழகு பார்த்து எங்களை அனுப்புவாங்க. அங்க கொண்டு போன உடனேக்கே எல்லாத்தையும் கலட்டி பிச்சு எறிஞ்சிருவாங்க. ஆனா எங்கள ஒரு இது என்ன சொன்னா, இந்த இதுல தாலியில இருக்கிற அந்த குருசு இருக்குதானே, அந்த குருசு குரோஸ் இருக்குதானே, அதை கலட்டி அந்த தாலி கூரைச்சில அந்த கரையை கிழிச்சு அந்த தாலியில அந்த போட்டு எங்களை கழுத்துல கட்டி விடுவாங்களாம்.
ரோஸ். ஏன்?
புருஷனோட இருந்து சாகிற ஆட்களுக்கு, சுமங்கலியாக போற ஆட்களுக்கு அந்த தாலி குருசை கட்டி அந்த சின்ன பொட்டு மாதிரி தாலி குருசை கட்டி கழுத்துல போடுவார்கள். அது நானும் பார்த்துருக்கிறேன் சின்ன இல்ல, அதை கிழிச்சு போடுவார்களாம்.
இங்க பாருங்க,
அது என்ன?
இது உங்களோட குருசு என்ன, இது உங்களோட நீங்க போட்டிருக்கிறீங்க, அது எங்களோட தாலியில ஒரு குருசு இருக்கும்.
ஆ ஆ.
அது சரி.
நீங்கள்
ஆனா நான்
தாலியிலேயே ஒரு
நான் சும்மா போட்டு இருக்கிறேன்.
தாலி முகப்பில கீழே குருசொண்டு தொங்கும். அந்த
தெரியும் தெரியும், பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா,
எங்கட இதுல நாங்க செய்கிறோம்.
எங்களுக்கு இஸ்பிரித்து சாமி நடுவுல கீழே குருசு.
அப்படி செய்யறாங்க. அந்த குருச கலட்டி
எங்கடதுல அப்படி, எங்கடதுல அந்த சுமங்கலியாக
ஆ, ஒரு சின்ன நொண்டு தொங்கும்.
அந்த
ஆனா வச்சிட்டு திரும்ப எடுத்து விடுவார்கள் தானே, அதை வச்சு அனுப்பல தானே.
என்னட்டா இது ஒன்று இருக்குது அப்படி.
நேசு விழிச்சார்களே இப்ப அதை வச்சுட்டு தூக்கி எடுத்துட்டு வரல தானே, அதையும் உள்ள வைக்கிறல தானே.
இல்ல இல்ல, அது சில பேர் அப்படியே வச்சுதான் செய்கிறது.
மூடுவார்கள். கழுத்துல கட்டி பெட்டியை மூடுவார்களாம்.
பவுனா அது?
அது குருசு.
ஆமாம்.
அது சின்ன குருசு, அது ஒரு சின்ன கிராமம் அப்படி
அப்ப பக்கத்துல ஒருத்தர் நின்று பாக்குறல போய் என்னடா அதுக்காகவே தோன்றாங்களா நின்று அதை எடுக்கிறதுக்கு.
அது அப்படியெல்லாம்
அந்த காலத்துல செய்திருக்கலாம், இப்ப நான் நினைக்கல.
இப்ப நான் நினைக்கல.
அந்த காலத்துல நானும் பார்த்திருக்கேன். சின்ன பிள்ளைகளா இருக்கிற நேரத்துல,
அந்த காலத்துல செய்திருக்கலாம்.
இப்ப செய்கிற நானும் காணையில
ஓடுவோம். அங்க ஓடுனா அந்த ஒரு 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 பெண்மணி இறந்த போது கிச்சிலேயே கிழிச்சு அந்த குடிசை அதுல கட்டி போட்டதை நான் பார்த்திருக்கிறேன்.
இப்ப இறந்து நீங்க தாட்டிட்டு வர அங்கால எடுக்கிறாங்களாம் ரெண்டு விஷயத்துக்கு. பொம்பளை பிள்ளைகளா இருந்தா மற்றதுக்கும், இதா இருந்தா இது.
அதெல்லாம் குறைவு. ஆனா எங்கட ஊர்ல சொல்வார்கள், அந்த தலைப்புள்ள இருக்கிறாங்க தானே, மூத்த புள்ள கல்யாணம் கட்டி அந்த மூத்த புள்ள, அந்த அவர்களுக்கு பிறக்கிற அந்த மூத்த புள்ள சில வேளைகள்ல இறந்துட்டா அதுக்கு போய் காவல் இருப்பார்களா 40 நாள். ஏன்னு சொன்னா அந்த மந்திரவாதிகள் இருக்கிறாங்க தானே, அவங்க போய் அந்த குழியை தோண்டி அந்த பிள்ளையோட மூளை எடுத்து அதுல ஒரு மை ஒன்று செய்வார்களாம். அந்த மை வந்து எல்லாத்துக்கும் பலிக்குமாம்னு சொல்லி அதுக்காக காவல் இருப்பார்கள்.
இல்ல இல்ல, இருந்திருக்கலாம். அந்த காலங்கள் நிறைய சூனியங்கள் அப்படி இப்படி மண்டை ஓட்டெல்லாம் வச்சு செய்யறதுல இருந்தபடினாலே படங்கள்ல காட்டுகிறேன். ஏதோ ஒன்று இருந்தபடினாலே தானே.
எங்களோட மூத்த அக்கா கல்யாணம் கட்டது அந்த குடும்பத்துல மூத்த மகன் தான். அப்ப தலைக்கு தாய்க்கு தலை அவரும் தலைமகன் தலைமகன் அக்காவுக்கு ஒரு பொடியன் தான் பிறந்தது.
தாய்க்கு தலைமகன்.
அவனும் சின்ன வயசுல நோயில இறந்துட்டான். அப்ப அந்த அவனை இறந்ததுக்கு பிறகு 40 நாள் அந்த பெட்ரோமேக்ஸ் எல்லாம் கொண்டு போய் அந்த ஊர் பெரியவர்கள் எல்லாம் போய் அந்த சிவமக்காரி காவல் இருந்தாங்களா 40 நாள் இருந்தது. என்ன கேட்டது அந்த கதை, இந்த கதை சொன்னாங்க எங்களுக்கு.
ம் ம்
தலைப்பிள்ளைக்கு தலைப்பிள்ளை பிறந்து தலைப்பிள்ளை இறந்தா அந்த மூளை அந்த மை எடுத்து மை செய்யறதுக்காக அந்த மூளையை எடுப்பாருலாம் சொல்லி தோண்டி எடுத்து சொல்லி கேள்விப்பட்டோம்.
ம் இல்ல இல்ல, இருக்கும், இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். சூனியங்கள்லாம் அதுகள்ல இருந்தா மண்டை ஓட்டுல இருந்தா செய்யறேன்னு சொல்றாரு.
அதற்காக
சும்மாவே இல்ல, அதை யாரும் முக சொல்ற மாதிரிக்கு இந்த குருசோட தாட்டுறதை அறிஞ்சாங்களாண்டா சும்மாவே அந்த கூரைச்சாரியை உறுதி தாட்டாலாம் அதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த தாக்குறவங்க பார்த்து கொண்டு இருந்து விட்டு மண்ணால மூடுறவைக்கு ஒரு ஆள் இருக்குத்தானே கடைசியா கிடங்கு கட்டுறது. அவர் என்ன செய்யறது, அவையெல்லாம் போனா அப்புறம் அந்த சீலையை உருட்டி இழுத்து எடுக்கிறதா. அதுக்காக இப்ப அதுக்கு என்ன செய்யணும்னா சீலையை அந்த கத்திரிக்கோலால வெட்டி விடணும் மூட போயிருக்க செய்ய. ஏன்னா அதை எடுக்காம அதால அந்த அநியாயமா அந்த உடம்ப செய்யறாங்க.
சாரியை கொடுத்துதான் விடுவாங்களாம். சாரியை கொடுத்து விடுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த குருசு போட்டதை நானே பார்த்திருக்கிறேன்.
அப்ப ஆனா அந்த குருச போட்ட கண்டா இன்னும் தானே உள்ளதே இருக்க விட மாட்டான்.
இல்ல இல்ல, அவர் இப்ப சொல்லலப்பா. ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் கதையா?
காலத்துல. ஆனா இப்ப எங்களுக்கு தெரியாது.
அந்த காலத்துல செய்திருக்கணும்.
அந்த காலத்துல நான் பார்த்திருக்கிறேன்.
முன்னொரு காலத்து கதை தான் இப்ப சொல்றாரு. ஆனா இப்ப எல்லாம் நல்லா இருக்கு.
இப்ப எனக்கு
அந்த
பவுன் விற்கிற
தெரியாது என்ன மாதிரி.
நாள்ல இல்ல,
விலைக்கு அதை வச்சு தாக்கணுமா?
ஆனா நல்ல அழகாக உடுத்திருப்பார்கள். அந்த புருஷனோட இருந்து இறக்குறாங்களுக்கு நல்ல அழகாக தாலி
அந்த
சும்மா ஒரு
எல்லாம்.
நாளுக்கு
மூக்குத்தியே விட்டு வச்சு அனுப்புறார்கள். இல்லை, அதையே வெட்டி போட்டு தான் அதை வேற ஞாபகத்துக்கு தாங்கன்னு சொல்லி அதுக்கு வேற அடிபாடு நடக்குதா. அது 40 எத்தனை 60 70 வருஷம் மூக்குத்தியா இருக்கும் சில நேரம். அதுக்கு வேற அடிபடியா எனக்கு ஞாபகத்துக்கு அந்த மூக்குத்தியை தாங்க.
எனக்கு இப்ப நான் சொல்றது இப்ப 50-60 வருஷத்துக்கு மேலே கதை.
அச்சோ கடவுளே.
இப்ப நான் கல்யாணம் கட்டியே 55 வயசு ஆகுது, வருஷம் ஆகுது.
இவ சொல்ற மாதிரி
அப்ப
அதுதான்
மேரிசா சொல்ற மாதிரி வந்து
சின்னதாக இருக்கிற நேரத்துல நாங்க சவுக்காலை போற நேரத்துல பார்த்த நிகழ்ச்சி, நான் கண்ட நிகழ்ச்சி. அப்பதான் சொல்லுவார்கள், புருஷனோட இருந்து செத்தா அந்த கூரை இருந்துச்சு, அந்த குருசுல மூணு பூ எடுத்து கட்டுறதுன்னு சொல்லி என்ன நான் பார்த்து அந்த இதுல நான் பார்த்துருக்கேன்.
இல்லை, இருந்திருக்கலாம், இருந்திருக்கும்.
நான் ஒரு டீச்சர், ரெஜினா டீச்சர்னு சொல்லி, அவர் ஒரு மாஸ்டர். அப்ப அவர் இருக்கும்போதே அவர் வந்துட்டா. அப்ப நாங்க அந்த எங்களுக்கு படிப்பிச்சதால நாங்க அந்த சவுக்காலையே போறோம்.
அக்கா, இப்ப நீங்கள் இப்ப குருசா போடுறோம்னு சொல்றீங்க. குருசுன்னு பார்க்க இப்ப உங்களுக்கும் தாலி எந்த ஒன்று இருக்குதானே புருஷன் கட்டுற?
அந்த தாலி
அந்த
தாலிக்கு கீழே
இல்ல, தாலிக்கு கீழே தானே நீங்க குருசு
தாலியில தான் அந்த
அது கீழே குருசு மட்டும்
போடுவீங்க. அப்ப தாலியே கட்ட அப்படியே போட வேண்டியதுதானே.
அதான் போடுவாங்க. பின்ன பெரிய பவுன் பணம் போடுவாங்களா? பவுன் இது அந்த தாலி சுமங்கலியா அவ போறா.
அது பார்த்தா
சொல்லிட்டு இருக்குது இந்த அடையாளம் தானே.
இல்ல இல்ல, சுமங்கலியா போயேக்கல அவற்ற தாலியோட சந்தோஷமா போடலாம் தான்.
அப்படி போட மாட்டாங்க. அப்படி போட்டா நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வெட்டி போட்டு இருக்கிறது.
இல்ல இல்ல, இப்ப கொடியே இல்லாம தாலி வந்து தாலி தானே மனுஷன்.
தாலி முகப்பும் உங்களை மாதிரி இந்த இந்து வாக்கள் செய்யற மாதிரி ஒரு பவுன்ல செய்யறது இல்லை. நாங்க பெரிய தாலி பெரிய முகப்பா இருக்கும்.
தெரியாதா? ஓகே ஓகே,
பெரிய முகப்பா இருக்கும். நடுவுல ஸ்பிரிட் சார்ந்து அந்த சுருவம் இருக்கும். அந்த இது
தாலியை சொல்றீங்களா கொடியை சொல்றீங்களா உங்களை மாதிரி?
இல்ல என்ன
தாலி தாலி
தாலி தாலி
தாலி தாலி
நடுத்தாலி
ஆ.
தாலி கீழே முகப்புன்னு சொல்லுவார்கள்.
தாலி அந்த முன்னுக்கு முன்னுக்கு அப்படியே இருக்கிறதா?
நீங்க சின்ன சின்னனா நீங்க சின்னனா இப்படித்தானே செய்வீங்க?
தூயாவியான பேர் அதுக்குள்ள க்ரோஸ் சொல்லிட்டு தூங்குங்க.
எனக்கு தெரியாது.
அப்ப நீங்கள் தாலி போடும் பொழுது அந்த பக்கத்துல காசு மாதிரி அப்படியும் உங்களுக்கும் இருக்கா?
எங்களதுல பெருசா போட மாட்டார்கள், இந்து மக்கள் போடுவார்கள்.
அது
ஆனா இப்ப அந்த
எல்லாரும் கதைக்கிறீங்களோண்டு முழங்க இல்ல
ஆனா
போடுறவே தடை இருக்கு. சில பேர் போடுறவே, சில பேர் போடுறவே.
இப்ப போடுறாங்க.
இல்ல, தடைய சொல்ல இல்ல, தடை பொதுவாக காசு போட்ட அப்புறம்.
காசு காசு ராசா ராணி என்று ரெண்டும் போடுறவே.
ஆமா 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 ஆமா, அதத்தங்கு அது இருக்குது.
ராசா ராணி போடுறேன், நான் போட்டேன்.
ஓகே
அது காசு இப்ப கோத்து போடுறாங்க பவுனை சேர்க்கறதுக்காக. எங்கட தாலி இத்தனை பவுன் சொல்றதுக்காக பல பல காசு
ஓகே,
அது ஓமமோ.
அங்கால ரெண்டு காசு மூணு காசு கோத்து போடுறோம்.
அது இப்ப ஒரு
அது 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 இல்ல.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் போடுங்க.
தர்ஜினிர நாட்டுல, தர்ஜின்ற நாட்டுல அது நடக்கிறதா?
ஆ
25வது அனிவர்சரிக்கு நீங்க இன்னும் ஒன்றை கூட்டுறதா?
ஓ
ஏன் என்ன எழுக்கிறீங்க வாணி கதைக்கிறீங்க?
என்ன நீங்களும் எல்லாரும் கதைக்கிறீங்க தானே இப்ப?
இல்ல இல்ல, தர்ஜின்ற நாட்டுல சொல்றேன். மற்றது ஜெசில நாட்டுலயாம், ஜெசி தர்ஜினி வேற யாரு, ரெண்டு அவங்க நாட்டுலயாம் ஒவ்வொரு அனிவர்சரிக்கு முதல்ல ஆரம்பத்துல போட்டிக்கு தான் கட்டுறது. சரி, அந்த நாட்டுல என் ஃப்ரெண்ட் 20 கட்டுனா நான் 24 கட்டிப்பாரு என்று சொல்லி கட்டி போட்டு திரும்ப அதை மற்ற இடத்துல வைக்கிறதுக்கு பட்டி.
ஆமா ஆமா
அது இப்படி இருந்தால் என்ன பட்டி அவன் தான் நீங்கள் செய்யணும் பட்டி அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஓடி திரியறதா.
ஆமா ஆமா.
அப்போ ரெண்டு போட்டு திரும்ப 25 அனிவர்சரி வருதுன்னு வைங்களேன், நீங்கள் 23ல இருந்து சொன்னால் இன்னும் ரெண்டை கூட்டுறதா.
அதை கொடியை கூட்டுறாங்களா தனியாக காசை கூட்டுறாங்களா என்ன தெரியல. அந்த விளையாட்டு நடக்கிறதா நடந்தால் ஒரு காலத்து இப்போ என்ன தெரியும் அவங்க நாட்டில் என்ன நடக்குதான்ட்டு. ஆனால் அந்த நாட்டில் கொஞ்சம் ஆசை கூட, நகை ஆசை. அவர் சொன்னார்கள், தாங்க சின்ன ஒரு ப்ரோக்ராம் என்றாலே இப்படி 3 தான் போடுவோம் என்று சொன்னார்கள். 2-3 பேர். சிலர் அதை அவங்க அவங்ககிட்ட போய் வாங்கியிருக்குதுகள், உழைக்குதுகள், வாங்குதுகள்.
சரி.
நம்ம ஆசையை போடுறதுல தப்பில்லை. ஆனால் என்ன நடக்குது என்றால் அது களவு கூட நோட்டில் நான் களவு பொருளப்பான்னு சொல்ல வேண்டும். இப்போ இதை பார்த்துட்டே அங்கே நடக்குது. ஏன்னா எல்லாருக்கும் வறுமை கூடி போச்சு.
ஆனா இப்ப பிரான்சில எல்லாம் பண்ணி அந்த சீட்டு போடுவார்கள். அந்த பவுன் காசு இருக்கு தானே.
அதாவது நேவி சென்டர் நாட்டில்.
ஓமோ, நேவி சக்காவின் நேவி சக்காண்டு அவன் இந்த நாட்டில்
இல்ல.
அதுதான் எங்களோட நாடு சொல்லலாம்.
இப்ப எங்களை இவற்ற தங்கச்சியாராக்கள் அவர் சொன்ன அவர் மனுஷனாக்கள்ன்ற ஒரு ஃப்ரெண்டாக்கள் சேர்ந்து சீட்டு பிடிக்கிறவ. அப்ப.